ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சிட்டியில் மரப்பாலமில் இந்த இடம் வந்துட்டு சேல்க்காக இருக்குது. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் லொக்கேட் ஆகிருக்கு. ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா இது. இது அப்படியே சேல்க்கு சொல்லியிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய குடியிருப்புகள் இருக்குது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. டோட்டலாக அப்படியே சேலுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்தோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.